Hello everyone, last வீடியோவில் ஐம்பது காமன் சென்டென்ஸ் பார்த்தோம். அதோட தொடர்ச்சியை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் ஃபஸ்ட்டு வீடியோவை பார்க்கலனா மறக்காமல் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோலையும் ஐம்பது காமன் சென்டென்ஸு இருக்குது. ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே வரும். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நாம் போடுற ஒவ்வொரு வீடியோவும் டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுற வார்த்தைகள் தான். நீங்கள் இதை அடிக்கடி பேசி பழகி பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இங்கிலீஷ் பேச வரும். ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பார்ப்போம். What is the plan today? What is the plan today? இன்றைய திட்டம் என்ன? இன்றைய திட்டம் என்ன? Can I have some more please? Can I have some more please? எனக்கு இன்னும் கொஞ்சம் கிடைக்குமா? எனக்கு இன்னும் கொஞ்சம் கிடைக்குமா? I am not feeling well. I am not feeling well. நான் நன்றாக இல்லை. நான் நன்றாக இல்லை. I don't think so. I don't think so. நான் அப்படி நினைக்கவில்லை. நான் அப்படி நினைக்கவில்லை. That sounds great. That sounds great. நன்றாக இருக்கிறது. நன்றாக இருக்கிறது. What do you need help with? What do you need help with? உனக்கு என்ன உதவி வேண்டும்? உனக்கு என்ன உதவி வேண்டும்? I am not sure. என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. Let me think about it. Let me think about it. நான் அதை பற்றி யோசிக்கிறேன். நான் அதை பற்றி யோசிக்கிறேன். Is everything okay? Is everything okay? எல்லாம் சரியா? எல்லாம் சரியா? That's not a problem. That's not a problem. அது ஒரு பிரச்சனை இல்லை. அது ஒரு பிரச்சனை இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போம். That's not fair. That's not fair. அது சரியில்லை. அது சரியில்லை. Can you give me some advice? Can you give me some advice? எனக்கு ஏதாவது அறிவுரை சொல்ல முடியுமா? எனக்கு ஏதாவது அறிவுரை சொல்ல முடியுமா? I have no choice. I have no choice. எனக்கு வேறு வழி இல்லை. எனக்கு வேறு வழி இல்லை. What's the matter? What is the matter? என்ன விஷயம்? என்ன விஷயம்? I am really sorry to hear that. I am really sorry to hear that. அதை கேட்க நான் மிகவும் வருந்துகிறேன். Okay, next. I am not sure about that. I am not sure about that. எனக்கு அதை பற்றி உறுதியாக தெரியவில்லை. எனக்கு அதை பற்றி உறுதியாக தெரியவில்லை.
That's good question. That's good question. இது ஒரு நல்ல கேள்வி. இது ஒரு நல்ல கேள்வி. I don't think I can make it. I don't think I can make it. என்னால் முடியும் என்று நான் நினைக்கவில்லை. என்னால் முடியும் என்று நான் நினைக்கவில்லை. I'll think it over. I'll think it over. நான் அதை யோசிப்பேன். நான் அதை யோசிப்பேன். Can you explain that to me? Can you explain that to me? அதை எனக்கு விளக்க முடியுமா? அதை எனக்கு விளக்க முடியுமா? Okay. What's happening today? What's happening today? இன்று என்ன நடக்கிறது? இன்று என்ன நடக்கிறது? I am looking forward to seeing you. I am looking forward to seeing you. நான் உங்களை பார்க்க ஆவலுடன் காத்திருக்கிறேன். நான் உங்களை பார்க்க ஆவலுடன் காத்திருக்கிறேன். I am not interested in that. I am not interested in that. எனக்கு அதில் ஆர்வம் இல்லை. எனக்கு அதில் ஆர்வம் இல்லை. I am really enjoying this. I am really enjoying this. நான் இதை மிகவும் ரசிக்கிறேன். நான் இதை மிகவும் ரசிக்கிறேன். What's on your mind? What's on your mind? உங்கள் மனதில் என்ன இருக்கிறது? உங்கள் மனதில் என்ன இருக்கிறது? Can I have a menu please? Can I have a menu please? தயவுசெய்து நான் ஒரு மெனுவை கொண்டு வர முடியுமா? தயவுசெய்து நான் ஒரு மெனுவை கொண்டு வர முடியுமா? I don't have enough money. I don't have enough money. என்னிடம் போதுமான பணம் இல்லை. என்னிடம் போதுமான பணம் இல்லை. Can you wait a moment? Can you wait a moment? ஒரு கணம் காத்திருக்க முடியுமா? ஒரு கணம் காத்திருக்க முடியுமா? That's not right. That's not right. அது சரியில்லை. அது சரியில்லை. I'll get back to you later. I'll get back to you later. நான் பின்னர் உங்களிடம் வருகிறேன். நான் பின்னர் உங்களிடம் வருகிறேன். What's going on? What's going on? என்ன நடக்கிறது? என்ன நடக்கிறது? Can I have a glass of water? Can I have a glass of water? ஒரு கிளாஸ் தண்ணீர் கிடைக்குமா? ஒரு கிளாஸ் தண்ணீர் கிடைக்குமா? That's a good idea. That's a good idea. அது ஒரு நல்ல யோசனை. அது ஒரு நல்ல யோசனை. I don't feel well. I don't feel well. எனக்கு உடம்பு சரியில்லை. எனக்கு உடம்பு சரியில்லை. I am not interested. I am not interested. எனக்கு ஆர்வம் இல்லை. எனக்கு ஆர்வம் இல்லை. I am glad to hear that. I am glad to hear that. அதை நான் கேட்பதற்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். அதை நான் கேட்பதற்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். What do you think? What do you think? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? That's not a problem at all.
That's not a problem at all. அது ஒரு பிரச்சனையே இல்லை. அது ஒரு பிரச்சனையே இல்லை. Can you repeat that please? Can you repeat that please? அதை மீண்டும் சொல்ல முடியுமா? அதை மீண்டும் சொல்ல முடியுமா? I don't like that. I don't like that. எனக்கு அது பிடிக்கவில்லை. எனக்கு அது பிடிக்கவில்லை. Can you pass me the salt please? Can you pass me the salt please? தயவுசெய்து உப்பை அனுப்ப முடியுமா? தயவுசெய்து எனக்கு உப்பை அனுப்ப முடியுமா? I don't have time right now. I don't have time right now. எனக்கு இப்போது நேரம் இல்லை. எனக்கு இப்போது நேரம் இல்லை. I think about it. I think about it. நான் அதை பற்றி யோசிக்க வேண்டும். நான் அதை பற்றி யோசிக்க வேண்டும். I am not sure yet. I am not sure yet. எனக்கு இன்னும் உறுதியாக தெரியவில்லை. எனக்கு இன்னும் உறுதியாக தெரியவில்லை. Can you give me a minute? Can you give me a minute? எனக்கு ஒரு நிமிடம் தர முடியுமா? எனக்கு ஒரு நிமிடம் தர முடியுமா? Let me check my schedule. Let me check my schedule. எனது அட்டவணையை சரிபார்க்கிறேன். எனது அட்டவணையை சரிபார்க்கிறேன். What's happening? What's happening? என்ன நடக்கிறது? என்ன நடக்கிறது? I call you later. I call you later. உன்னை நான் பிறகு அழைக்கிறேன். உன்னை நான் பிறகு அழைக்கிறேன். It's is time to go. It's time to go. இது செல்வதற்கான நேரம். இது செல்வதற்கான நேரம். I'll take care of it. I'll take care of it. நான் அதை பார்த்துக்கொள்கிறேன். நான் அதை பார்த்துக்கொள்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன். Thank you.